இங்கே ஆவி வருது மேலே பார்த்தீங்களா?
என்ன தண்ணி சூடாகிட்டு இப்போ அம்மா இது என்ன உளுந்து அவிக்க போகிறோம் என்னம்மா?
ஓ ஓ அரைச்ச உளுந்தை வச்சு அவிக்க போகிறோம்.
ம் எனக்கு கண்டா வித்தியாசமாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. வணக்கம், நான் உங்கள் லிங்கா. இன்றைக்கு ஒரு சமையல் வீடியோட உங்களை சந்திக்க வந்திருக்கேன். நான் என்ன சமையல்னு சொன்னால், பழமையான ஒரு சாப்பாடு, சங்க காலங்களிலிருந்து தமிழர்கள் சாப்பிட்டு வந்த ஒரு சாப்பாடு தான் இந்த உளுந்துன்னு சொல்கிறது. இந்த உளுந்து இப்போ கொஞ்சம் என்ன சொல்கிறது, அதிகமாக சாப்பிட்றதில்ல. உளுந்துன்னு சொல்லக்குள்ள எல்லாருக்கும் ஞாபகத்தில் வர ஒரு விஷயம் என்ன சொன்னால் உளுந்து வடை.
உளுந்தில் வந்து நாங்கள் கறி தான் சமைக்க போகிறோம். உளுந்து கறி சமைக்க போகிறோம். எப்படின்னு சொன்னால் உளுந்தை இள வச்சு அதை வந்து மிக்சியில் அரைச்சி வச்சிருக்கோம்.
ம் ம்
அதை வந்து நாங்கள் வண்டு கட்டி அவிக்க போகிறோம்.
ம்
அவிச்சு வந்து அதை உங்களுக்கு கறி சமைச்சு நாங்கள் காட்டுவோம். அதை அவிஞ்சு வந்தோடனே அதை எடுத்து எப்படி கறி சமைக்கிறோன்றதை காட்டுவோம். மற்றது வந்து உளுந்துன்றது ஒரு சத்தான உணவு.
ம்
அதை வந்து சின்ன சின்ன ஆக்களுக்கும் அந்த நேரம் இல்லை எல்லா மாவெல்லாம் சேர்த்து வேறு வேறு உளுந்து பயறு அப்படியெல்லாம் சேர்த்து பவுடர் ஆக்கி வச்சு களி கிண்டி கொடுப்பாங்களா.
அந்த காலத்தில் அம்மா சொன்ன மாதிரி இந்த உளுந்து, பயறு, சோளன், அடுத்து என்ன சொல்கிறேன், இந்த குரக்கன் எல்லாம் களி கிண்டி சாப்பிட கொடுப்பாங்களாம் சின்ன பிள்ளைகளுக்கு. நம்ம நம்மட பழைய சாப்பாடெல்லாம் சாப்பிட்டா நம்ம இப்போ என்ன சொல்கிறோம், ஆரோக்கியமாக நிறைய காலம் வாழலாம். நம்ம
இப்போ ஆரோக்கியம் எல்லாம் குறைவு.
நீங்களும் கட்டாயம் இப்படியான பழைய சாப்பாடுகளை உங்களை வீட்டில் செஞ்சு பாருங்க. எங்களோட வீடியோ பார்த்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். அடுத்து நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயம் என்னன்னா, எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாங்க. ஏன்னா வீடியோ பார்க்குற எல்லாருமே வீடியோ பார்க்கிங்க, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ண தான் மறந்து போகிறீங்க. கட்டாயம் நீங்கள் அந்த ஒரு பெல் பட்டன் நீங்கள் தட்டக்குள்ள எங்களுக்கு அடுத்த வீடியோ செய்கிறதுக்கான ஒரு ஆர்வம் வரும். அது நாங்கள் என்ன ஒரு வீடியோ செய்ய போகிறதுக்கான ஒரு தூண்டுதல் அமையும் நினைக்கிறேன். அப்போ நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம்.
ஓ
எத்தனை மணி வேணும்?
மூன்று மணிக்கெல்லாம்.
ஊற வச்சோம் அம்மா, இப்போ கழுவி கொண்டிருக்கோம். இப்போ மிக்சியில் போட்டு அதை அரைச்சி எடுக்க போகிறோம். ம்
இப்போ நான் வந்து அரை கிலோ உளுந்து தான் ஊற வச்சேன். நான் அதை வந்து மிக்சியில் அடித்து வச்சிருக்கேன். அதுக்கு வந்து என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் உப்புத்தூள் கொஞ்சம் போட போகிறேன். தூள் உப்பு கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு பானைக்குள்ளே அளவாக கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேன்.
ஆஹா
இதுக்கு என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் சீலையை வண்டு கட்ட போகிறேன்.
ஆ
அதாவது வந்து இந்த சீலையை
சுற்றி கட்டுறது.
ஓ சுற்றி கட்டுறேன்.
ஆ சீலையை சுற்றி இந்த பானையில் கட்டி போட்டு அதுக்கு மேலே இந்த இதை வச்சு அவிக்கிறோம். என்னம்மா நாங்கள் வண்டு கட்டி புட்டை வச்சு நாங்கள் அப்படி தான் அந்த இது கட்டுறோம். அம்மா பார்ப்போம் என்ன நடக்க போகணும்.
அதாவது வந்து தண்ணி வச்சு சீலையை கட்டியிருக்கோம்.
ஆ
இது என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அடுப்பில் நெருப்பை மூட்டி அடுப்பில் வைக்க போகிறோம். தண்ணி கொதித்த உடனே இதில் ஆவி எழும்பும் தானே, அந்த ஆவியில் என்ன செய்ய போகிறோம், இதை அள்ளி வைக்க போகிறோம்.
ஆ ஆ ஆ
அள்ளி வச்சோடனே அது ரெண்டு ஆவி.
அப்படியே வித்தியாசமாக இருக்குது பாருங்க.
ஓ
உளுந்துமா அப்படி இருக்காண்டு.
தண்ணி நல்லா சூடாயிட்டு இங்கே ஆவி வருது மேலே பார்த்தீங்களா?
என்ன தண்ணி சூடாகிட்டு இப்போ அம்மா இது என்ன உளுந்து அவிக்க போகிறோம் என்னம்மா?
ஓ ஓ அரைச்ச உளுந்து அதை வச்சு அவிக்க போகிறோம்.
ம். எனக்கு கண்டா வித்தியாசமாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. வண்டு கட்டி புட்டை வச்சு பார்த்துருக்கீங்க, உளுந்து அவிக்க அம்மா வண்டு கட்டி. எனக்கு அதே இல்லைப்பா. ஃபுல்லாக அப்படி மொத்தம் அவிக்கிறோம்மா?
இல்லை ரெண்டு பேரும் போடுறாங்க.
ஆ
நல்லா அவியாது,
ஆ ஆ ஆ எப்படிம்மா?
கூடவே வச்சாலும் அவி அவியாது.
ம் ம் ம்.
ரெண்டு பேரத்தில் வைப்போம். இப்போ நான் உளுந்த மூடி வைக்க போகிறேன். ஆவியில் அப்படி அவிஞ்சது பிறகு தான் திருப்பி எடுக்கணும்.
இப்படிலாம் செய்து சாப்பிட்டுக்காங்களா நம்மளோட முன்னோர்கள்? எனக்கும் வியப்பாக இருக்குது பார்க்குற நேரம்.
இது அவிய வச்ச நான் ஒருக்கா பார்ப்போம் அது அவிஞ்சிருக்கேன்டா. நல்லா ஊதி வந்துருக்கேன்டியா. இன்னும் கொஞ்சம் நல்லா அவியும். நடுவில் கொஞ்சம் ஈரழிப்பாரிக்கு பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் அவியும். இப்படி தட்டி பார்த்தா பொம்மாண்டு எழும்பும். இன்னும் கொஞ்சம் அவிஞ்சா சரி. இது வந்து மேல் பக்கம் அவிஞ்சிருக்கி. ஆனால் கொஞ்சம் இந்த இன்னும் கொஞ்சம் மெல்லிசாக வச்சா ஒரே தரத்தில் அவிச்சு கொள்ளலாம், பிரட்ட தேவையில்லை. இது கொஞ்சம் நாங்கள் தடிப்பாக வச்சதால அடுத்த வாடி பிரட்டி வச்சிருக்கேன். இப்போ கறி சமைக்கிறதுக்குரிய வெங்காயம், தக்காளி பழம் எல்லாத்தையும் வெட்டி எடுப்போம். உளுந்து அவியிற நேரம் இதுகளை எல்லாத்தையும் நம்ம செய்து எடுக்கலாம். ஏலக்காயும் பட்டையும் கொஞ்சம் இடிக்க போகிறோம். இது வந்து இந்த வாசனைக்குரிய மாதிரி போடுவாங்க. இதோட சீரகம் கொஞ்சம் போட போகிறோம், சின்ன சீரகம். அதை இடித்து வைக்க போகிறோம். போட்டு நல்லா இடிபட்டுத்து அதை அள்ளி வைக்க போகிறோம். இஞ்சியும் வெள்ளைப்பூடும் உடைச்சி வச்சிருக்கேன், அதை இடிக்க போகிறோம் உரல்ல. எந்த அளவு நம்மளோட கறி வருதோ அந்த அளவுக்கு, சில அளவு கூடுதலாக வந்தாலும் கூட எடுக்கணும். நம்ம கொஞ்சம் குறையன்றபடியாக நாங்கள் ஒரு வெள்ளைப்பூடு எடுத்து உடைச்சி எடுத்துருக்கோம். இதை இறக்கி வைக்க போகிறோம்.
இப்போ நல்லா அவிஞ்சிட்டு வந்து வாழலையில் இறக்க போகிறோம். அப்போ அது வாழலையில் இறக்குனா வந்து வெட்டி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி அது வந்து இந்த ரேயில் வந்து ஒட்ட பார்க்கும்.
ஆ அப்படியாம்மா.
அதுக்காக இப்போ வந்து அடுத்த தரம் ரெண்டாம் தரம் வைக்க போகிறோம்.
ம் ம்.
ரெண்டு தரம் அவிச்சிட்டா நாங்கள் கறியை சமைக்கிறோம். சரி, இப்போ நான் மூடி விட போகிறோம்.
கடைசியாக வச்சபடியாக கொஞ்சம் கூட வச்ச உளுந்து அதெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்குது பார்க்குறதுக்கு. அம்மா கட் பண்ணுறா பாருங்க. சின்ன சின்ன சாப்பிடுவாங்க, அப்படி கட்டுவாங்க. ம் இட்லியில் டேஸ்ட் தான். இட்லி உளுந்து மாதிரி வைக்கிற இட்லி. ஆ சரி, அவ்வளோதானே. உளுந்தை பொரிக்கிறதுக்கு அம்மா தாச்சை வச்சு சூடாக்கப்படாது.
தாச்சி சூடாயிட்டு இப்போ எண்ணெயை ஊற்ற போகிறோம். அவிச்சு வச்ச உளுந்தை பொரிக்கிறதுக்காக எண்ணெயை ஊற்றி வச்சு எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இப்போ நான் போட போகிறேன் வெட்டி வச்ச உளுந்தை.
உளுந்து சமைக்கிறதுக்காக நாங்கள் ரெடி ஆகி கொண்டு வந்துட்டாங்க. எங்களோட அப்பா வந்துருக்காரு. எங்களோட அப்பாட அப்பாட தம்பி. நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்களா அப்பாவை? நான் முதல்ல ஒரு வீடியோவில் காட்டிருப்பேன் அப்பாவை. நம்ம உளுந்தை பற்றி அவர்கிட்ட கேட்போம். அவங்களோட காலத்தில் உளுந்து எவ்வளோ முக்கியமானதுன்றதை பற்றி அப்பா சொல்லுவார். சொல்லுங்க அப்பா.
உளுந்து முதல் உண்டாக்குற சரியான கஷ்டம்.
ஆ ஆ
ஓ, அது புல்லுக்குள்ளாம் விதைக்கிற இந்த வயலுக்குள்ளே வச்சோடனே புல் புல்லெல்லாம் முளைச்சி உளுந்து அந்த புல்லை எடுக்கிறோம்.
ம் ஆ
எடுத்தோடனே தண்ணியை உளுந்து ப படர்ந்து நல்லா காய்க்கும்.
கொடி மாதிரி தானே?
கொடி தான் அப்படி படர்ந்து காய்க்கக்குள்ளே பயறு மாதிரி இல்லை, பயறு ஒத்தையாக நின்று காய்க்கிறது.
ஆ ஆ ஆ
இது அது கிடக்குறான் அப்படியே கிடஞ்ச உடனே மு பழுத்துடும்.
ஆ ஆ
எல்லா இதுவும் ஓலையெல்லாம் இந்த இது இலையெல்லாம் பழுத்து சும்மா பத்த மாதிரி இருக்கும்.
ஆ ம்
அதை நாம் பிடுங்கி தான் எடுக்கிறோம். பிடுங்கி எடுத்து காய வச்சு போட்டு கொட்டினா பயரை போல் கொட்டினா பயறு பாய்த்த பருப்புகளை போல் இது கஷ்டம் கூட.
ஆ செங்கூடனே. ஆ
ஓ, அதான் விலையும் கூட. அதை எடுத்து அதை காய வச்சு அதை திரும்பி தூ பயிர் மாதிரி வறுத்து எடுத்து தான் இந்த கறி இது சாப்பாடுகள் சரி கட்டுறேன்.
ஆ ஆ
மற்றது மாவும் அரைச்சி மடிக்கலாம், இடித்து மடிக்கலாம்.
ஆ ஆ
எடுத்து தான் மாவு கொண்டு விற்கிற உரக்கம் மாவு விற்கிற மாதிரி உளுந்து மாவும் கொஞ்சம் வெள்மையாக இருக்கும்.
ஓ அப்புறம் விற்கிற உளுந்து மானே. ஆ ஆ நாங்கள் அம்மா பொரிச்சு கொண்டு இருக்கோம் பாருங்க.
அதெல்லாம் கூழ் காய்ச்சிற.
கொஞ்சம் கலர் மாறிக்கொண்டே என்னம்மா.
உளுந்துல என்னென்ன வகை சாப்பாடப்பா நீங்கள் சாப்பிட்டீங்க?
முதல் இதுகளெல்லாம் எண்ணெய் சாப்பாடு வராது.
ஓ.
உளுந்த ஆஞ்சி எடுத்து குத்தி பவுடர் ஆக்கி எடுத்து கஞ்சி காய்ச்சுற, கூழ் காய்ச்சுற, இதை உளுந்தை அரைச்சி எடுக்கணும்.
ஆ. ஆ. ஓ. ஆ.
நல்லா அரைச்சி இது என்ன அம்மா செய்கிற மாதிரி அடுப்பில் கஞ்சி கஞ்சி தண்ணி பால் தேங்காய் பாலை விட்டு கஞ்சி காய்ச்சி குடிக்கிற.
ம். ஆ. கஞ்சி ஆச்சணும். ஆ, அப்படியா? ஆ.
ஒடியே கஞ்சி காய்ச்சி வாங்க பனங்கிழங்குல, அதுவும் அப்படி தான்.
ஓ ஓ அப்படி என்ன?
அதை இடித்து போட்டு உடியல் எடுத்து இடித்து போட்டு அதை மாவாக்கி தான் கஞ்சி காய்ச்சுற.
ஆ. ஆ. ஓ ஓ ஓ அது மீன் மட்டும் காய்ச்சலாம்.
மீன் போட்டு காய்ச்சுற. அதுகள் நான் சாப்பிட்றதில்லை. எனக்கு யாழ்ப்பாணத்தில் வரதை கேட்டேன், நான் மீன் போட்டு சாப்பிட மாட்டேன், எனக்கு வேறையாக காய்ச்சி தாங்கன்னு.
ஆ ஆ. ஒரே காய்ச்சலாம், சீனிலாம் மட்டும் காய்ச்சலாமா?
ஓ, சீனியெல்லாம் போட்டு காய்ச்சலாம், நல்ல சத்து.
இது பாருங்க, நிறம் கொஞ்சம் மாறி செம்மஞ்சள் நிறமாக வந்துட்டு. இப்போ இறக்க போகிறேன். ரெண்டாம் தரம் போடுறேன். இன்னும் கொஞ்சம் இருக்கு, இன்னொரு தரம் போடணும்.
நாங்கள் நிலத்தை உழவடித்து நிலத்தில் அந்த ப உளுந்தை எடுத்து விதைக்கண்டு வேறையாக வச்சுக்கிறேன்.
ஆ. ம்.
இப்போ மா இப்போ மாரி காலத்தில் செஞ்சு கோடை காலத்தில் வச்சிருந்து நெல்லை போல் அது வச்சிருந்து தானியம் எல்லாம் வச்சிருப்பாங்க பழைய ஆட்கள்.
ஆ. நீங்கள் செஞ்சுக்கல உளுந்து செஞ்சுக்கல, விதைச்சிக்கல உளுந்து?
ஓ ஓ உளுந்து குழந்தைங்க எங்களுக்கு சாப்பாடு பாட்டுக்கு தான் விதைச்சி எடுத்து அந்த விதையெல்லாம் வச்சு கொள்ளணும்.
ஆ, சாப்பாடு செஞ்சுக்கல.
வச்சு கொண்டு இப்போ மாரி காலத்தில் நெல் விதைக்கிற மாதிரி இதையும் விதைக்கிறோம்.
ஆ ஆ ஆ.
ஒரு பறவைக்குள்ள உளுந்தை உளுந்தை பயறை எள்ளை தினையை குரக்கன் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் திடல் பூமியெல்லாம் நாட்டி விட்றான்.
உளுந்து. ஆ ஆ ஆ. ம். ம். ஆ, இல்லை, இப்போ இந்த உளுந்தை பற்றி வீடியோ பார்க்குறவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க நீங்கள்?
இல்லை பி வீடியோ பார்க்குறாங்களுக்கு என்ன சொல்கிறான்னு சொன்னால், இப்படியான சாப்பாட்டை அவங்க செஞ்சு இந்த இப்போ செஞ்சு காட்டுறா அம்மா, அதே போல் செஞ்சு சாப்பிடணும்.
ஆ.
அவைய என்னடா கடையில் வாங்கி சாப்பிடக்கூடாது. ஓ, இப்போ என்னென்னா கடையில் வாங்கி சாப்பிடக்கூடாது.
ஆ.
அந்த பிள்ளைகளுக்கும் சாப்பாடு ஒன்றும் வாங்கி கொடுக்கப்படாது இப்போ இந்த காலத்தில். என்னென்னு சொன்னால் அவைய பழைய சாமான் அது இதெல்லாம் செஞ்சு பாவிச்சு தான் அவனு எடுக்கிற எண்ணெயெல்லாம் வந்து ஒரு ரெண்டு மூணு சாமான் பொரிச்ச எண்ணெயை வச்சு அது பிள்ளைகளுக்கு உகந்ததில்லை.
ஆ. ஆ.
இப்போ கடை சாப்பாடே சாப்பிடக்கூடாது.
ஆ.
இப்போ இப்படி வீட்டில் இருக்கிற ஆட்கள் இதை பழகிட்டு அமைச்சு அமைச்சு கொடுக்கணும்.
ஆ, கொடுக்கணுமே.
அந்த சாமானை வாங்கினா இப்படி பழகுறானே, அது பெரிய வேலை இல்லை தான்.
ஆ. ஆ.
அதெல்லாம் செஞ்சு அவங்க பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்.
கொடுக்கணும். அப்பா என்ன
வேறு அங்கே பிள்ளைகளை விட்டு போட்டு வந்து டிவியை பார்க்குற அது பார்க்குற எல்லாம் வச்சிக்கப்படாது. இந்த வேலையை நம்ம செய்கிற மாதிரி செஞ்சு பழகணும் வந்து எல்லாருக்கும் தெரியணும்.
அம்மா பாருங்க, அதை மாதிரி எல்லாரும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க சொல்கிறா அப்பா.
ஓ,
இல்லை இல்லை, நல்ல சாப்பாட்டை கொடுக்குற கடைகளும் இருக்கப்பா, இல்லாமல் இல்லை.
இதுக்கு இது ஆனால் செய்ய வந்து செஞ்சு தான் சாப்பிட்டு கொடுத்துட்டாங்கன்னா அந்த பிள்ளை அதை தான் கேட்கும்.
ஆ. ஆ.
மற்ற முருங்கையில் நடுக சாப்பிடணும், பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்கணும்.
முருங்கை இல்லை. ஆ.
முருங்கை இலையில் அதிகமான சத்து இருக்கு, இரும்பு சத்து.
ஆஹா ஆ
அதே போல் போஞ்சு இந்த இது இருக்கு தவச முருங்கை, அது எல்லாம் நம்மளது காட்டு இலக்கறி.
ஆ தவச்சு பண்ணுங்க அதெல்லாம்.
அது வேறு இலவகையில் கூட கொடுக்கணும் சாப்பாடு.
ஆ இல்லை வகைகள் என்ன? ம். ஓ
நான் முருங்கை மரம் ரெண்டு மூணு முருங்கை மரத்தை தான் நாட்டினா நமக்கு கறியும் உண்டாகும், இலையும் சுண்டலாம், சொதியும் வைக்கலாம், முருங்கைக்காயும் காய்க்கும்.
ஆ உண்மை. ஆ
அதெல்லாம் இப்போ இந்த காலத்தில் செய்கிறாங்க இல்லை.
செய்கிறாங்களே. உண்மை உண்மை உண்மை.
இப்போ ஒரு அளவு ஒரு அளவு சின்ன துண்டுகள் வளவு இருந்தால் அதுக்குள்ளே நாட்டுறானே. இப்போ வளவும் இல்லை, வீடு மட்டும் இருக்கும் வளவுக்குள்ளே.
ஆ முதல்ல வளையமாய் இந்த மரங்களோ இல்லை ஒரு விஷயங்களோ ஒன்றுமே இல்லைன்னா எங்களோட வளவுக்குள்ள முதல் எல்லா மரம் இருந்தது.
ஒன்று மரம் வைக்கிறது நல்லதானே. ஓ
இப்போ பனை மரம் இருந்தது, நாக மரம் இருந்தது, புளிய மரம் இருந்தது, வேப்ப மரம் இருந்தது. இப்போ ஒரு மரம் இல்லை, ஒரு இப்போ தென்னை மரம் மட்டும் தான் இருக்கு, வேற மரங்கள் ஒன்றுமே இல்லை.
வேப்ப மரம் ஓ அதான் பிள்ளையை பார்த்தா கண்ணீர், தென்னையை பார்த்தா இளநீர், அது சரியா இப்போ நான் இல்லை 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 கண்ணீர் தானே அது.
ஏன் ஏன் அப்படி சொல்கிறேன்? ஏன் நல்ல பிள்ளைகள் இருந்தா இல்லை, அப்படி இல்லை. நீங்கள் ஏன் கண்ணீர்?
வளர்த்தி ஆளாக்கி எடுக்க மட்டும் பாருங்க நீங்கள்.
ஆ அப்படியா?
அது எடுக்க மட்டும் அது ஒருத்தர் அவார்டு. இப்போ வளர்த்து விட்டா முதல் வளர்த்தா பிள்ளைய தாய் தகப்பனை நல்லா பார்க்குறேன்.
ஆ
இப்போ இந்த பிள்ளைகள் இப்படி ரெண்டு போட்டு போகும் இல்லை, அது மாதிரி இல்லை. அதுக்கு தான் இந்த பாட்டு. நாங்கள் கதைக்கு தாண்டு கோவியாமல் நீங்கள் அதை போல் பின்பற்றினா உங்களுக்கு தான் நன்மை. ஆனால் கட்டாயமாக பிள்ளைகளை கவனமாக பார்த்துக்கணும் இப்போ. ம் சரியா?
அப்பப்பா சொன்ன நல்ல நல்ல விஷயங்கள் எடுத்துக்கொள்ளுங்க.
வணக்கம்.
உண்மையாகவே நிறைய அறிவுபூர்வமான விஷயங்களை கூட அப்பப்பா எழுதியிருக்காரு உங்களுக்கு. இதெல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன்னா.
ஓ.
சரி, உளுந்தெல்லாம் பொரிச்சு முடிஞ்சு இப்போ கடைசியாக அம்மா இறக்குறாவனே. ம் பார்க்கறது வடிவாக இருக்குண்ணே. ஏதோ சமோசாவை பொரிச்சு இருக்கிற மாதிரி இருக்கு எனக்கு பார்க்க.
சிக்கன் துண்டுகளை பொரிச்ச மாதிரி இல்லை. கறி சமைக்க ரெடி ஆகிறோம். இப்போ எல்லாம் பொரிச்சு முடிஞ்சு இப்போ நான் சட்டியை வைக்க போகிறேன். சட்டி சூடாயிட்டு வெங்காயத்தை போடுறேன்.
எண்ணெய் ஊற்றுமா?
இல்லை, வெங்காயம் கொஞ்சம் வதங்கின பிறகு தான் எண்ணெய் ஊற்றுறேன். கறிவேப்பிலை கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயத்தில் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் நல்லா வற்றிட்டு நான் கொஞ்சம் எண்ணெய் விட போகிறேன். வெங்காயம் வதங்கிட்டு இப்போ தக்காளி பழம் போட போகிறேன்.
தக்காளி வதங்கிட்டு இப்போ நான் குத்தி வச்ச இஞ்சி பூண்டு, மற்றது சீரகம், கருவாப்பட்டை, ஏலக்காய் மாவாக்கி வச்சேன்னா அதில் போதும். தக்காளி பழம் இப்போ நல்லா கரைஞ்சிட்டு மிளகாய் தூள் போட போகிறேன். கூட போட்டால் உரைக்க தெரியாது, அளவுக்கு போட்டு. அதோட கொஞ்சம் தூள் உப்பு, கொஞ்சம் மஞ்சள், கொச்சுக்காய் தூள் அவிகிறதுக்காக பால் விட போகிறேன். இல்லாட்டி பச்சை வாசம் வருந்தானே, அதுக்காக பால் விட்டு கொதிக்க வைக்கும். மூடி விடுவோம், கொதிக்கட்டும். வரைச்ச உளுந்தில் கொஞ்சம் எடுத்து வச்சுக்க. தம்பிக்கு கொஞ்சம் வடை விருப்பம், உளுந்து வடைன்னு சொன்னால் விருப்பம். கொஞ்சமாக நான் சுட போகிறேன். இப்போ அதுக்குரிய கொச்சுக்காய் வெங்காயம் சாமான் இப்போ அரிஞ்சு கொண்டு இருக்கேன். அந்த சின்ன நல்லா சின்ன நான் வெட்டணும்.
உளுந்து வடண்டா பிடிக்காத மாத்திரம் இல்லை நம்ம
ஆ
எல்லாருக்கும் விருப்பம் உளுந்து வேண்டா.
விதுவுக்கும் பிடிக்கும் நல்லா உளுந்து வடை.
இது முடி உளுந்து உண்மா.
இன்னும் கொஞ்சம் வத்தட்டும். வத்தினா தாங்க பொரித்து வச்சிருக்கிற உளுந்து கட்டியை போடுவோம். இப்போ நான் உப்பெல்லாம் காணுமான்ட்டு பார்க்க போகிறேன். உப்பு கொஞ்சம் காணாதால கொஞ்சமாக போட்டிருக்கேன் உப்பு. ஏற்கனவே போட்டிருக்கேன். மற்றது உளுந்துக்குள்ளேயும் உப்பு போட்டு தான் நாங்கள் அவிச்சிருக்கோம். இப்போ கணக்காக வருமான்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வத்தட்டும் வச்சு பச்சை மிளகாய் நல்லா சின்ன நான் வெட்டியிருக்கேன் தம்பி. ம் பொரித்து வச்ச உளுந்து துண்டுகளை போட போகிறோம்.
சரி, இப்போ கறி நல்லா வற்றி கூட்டெல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துட்டு இப்போ நம்ம இறக்குவோம். இறக்குற பருவத்துக்கு வந்தாச்சு.
வா, இறைச்சி கறி மாதிரி என்னமா?
ஒருக்கா பிரட்டி விடுவோம். சுடுகுது சரியா? ம் சரி, கறி இறக்கியாச்சு. இப்போ நாங்கள் வந்து வெட்டி வச்ச வெங்காயம், கொச்சிக்காய், உப்புத்தூள் எல்லாம் போட்டு பனையிறம் உளுந்துக்குள்ளே அரைச்சி வச்ச உளுந்துக்குள்ளே வடை சுட போகிறோம். இப்போ தாச்ச வைப்போம், எண்ணெய் சூடாகட்டும்.
அம்மா உளுந்து வடை பொரிச்சு கொண்டிருக்காங்க. இங்கே அதை உளுந்து கறி எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு பார்க்க போகிறேன்.
கூட்டெல்லாம் நல்லா பிரண்டு
ஆ காணும் காணும். ம்
நல்லா இருக்கு.
டேஸ்ட்டாக இருக்குது. ம் உளுந்து வடை டேஸ்ட் இருக்குமா? அதில் தண்ணி உளுந்து தானே? ம் அதான். ம் உளுந்து வடையில் கறியாக்குன மாதிரி இருக்குது. அந்த ஒரு தண்ணி உளுந்து செஞ்சது தானே, அது அப்படி டேஸ்ட்டாக இருக்குது. ம் உளுந்து உளுந்து உளுந்துங்க பாருங்க. அம்மா உளுந்து வடை உளுந்து வடையும் எங்களுக்கு செஞ்சிருக்காவு. உளுந்து கறியும் செஞ்சு அப்படியே உளுந்து வடையும் எங்களுக்கு செஞ்சிருக்கா. பார்த்தீங்களா எப்படி இருக்காண்டு எப்படி இருக்காண்டு? வா, கனகாலத்து பிறகு இப்படி உளுந்து வடையா அப்புறம் தான் உளுந்துமா அதிகமாக போட்டால் தான் உளுந்து வடை டேஸ்ட் கொடுக்கும். ம் ஆனால் கடையில் இருக்கிறவங்க இப்போ கொஞ்சம் விலையும் கூட உளுந்து அதை கொஞ்சம் மிஸ் பண்ணி குலாபரேஷன் அடிச்சிடுவாங்க. அது டேஸ்ட் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் நேரம் போய் கொண்டிருக்கு. எங்கள் அம்மா வந்து வடை விட்டு கொண்டு இருக்காவு. அப்போ எத்தனை எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். அம்மாவோட கைப்பக்குவம் சில வார்த்தையில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. எனக்கு ஒரு புதுசாக இருந்தது, வித்தியாசமாக இருந்தது சமையல். இது உளுந்து வடை தான் சாப்பிடுங்க. நான் கறி நான் சாப்பிடலை, இப்போ தான் பெஸ்ட் டைம் நான் சாப்பிட்டது. நல்லா இருக்குமா கறி? ஆ
ஓ, மரக்கறி நேரத்தில் மற்றது பொதுவாக வெள்ளிக்கிழமையில அப்படி உங்களுக்கு சமைக்க விருப்பம் இல்லை. கோயில்கள்லையும் தான் வடிவா அவிச்சு எடுத்துட்டு நம்ம போய் சமைக்கணும்னு சொன்னால் வடிவா அவிச்சு கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம கொண்டு கோயிலில் வடிவாக சமைக்கலாம்.
ம்
நம்ம கொஞ்சம் பெருசாக பீஸாக வெட்டிருக்கோம், உங்களுக்கு அளவளவாக சின்ன பீஸாயும் வெட்டி கொள்ளலாம்.
ம்
ஓ, வெட்டி சமைக்கலாம்.
இன்னொரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறோம் நாங்கள். அப்போ இதோட நாங்கள் எங்களை வீடியோ முடிச்சுக்கிறோம். எங்களை வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களை விடைபெறும் நான் உங்கள் லிங்கா. பாய்.